இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிஎல்லில் குடிநீர் மாசுபாடு, லுபிரிங்கன், மாக்லிங்கன் பகுதிகளும் பாதிப்பு. பொதுமக்கள் நீரை கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு வேண்டுகோள். நேட்டோ அமைப்புடன் ஒத்துழைப்பு வழங்க சுவிஸில் எதிர்ப்பு. சுவிட்சர்லாந்தின் நடுநிலைத்தன்மை குறித்து மீண்டும் விவாதம். டியூபென்டோர்ஃபென் ஹாக்லர் பள்ளியில் மாணவனை வாகனத்தில் கடத்த முயன்ற நபர். பள்ளியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிப்பு. லாசோ டே ஃபாண்டஸ் கூட்டுறவு கடையில் துப்பாக்கி மிரட்டலுடன் கொள்ளை. ஊழியரை அச்சுறுத்தி ஆயிரக்கணக்கான பிராங்குகளை கொள்ளையடித்த நபர். ட்விண்ட் மோசடிகள் அதிகரிப்பு. போலி வாடிக்கையாளர் சேவைகளால் வங்கி விவரங்கள் திருடப்படும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஎல் மற்றும் அதன் வடக்கு பகுதிகளுக்கு வழங்கப்படும் குடிநீர் கிருமிகள் காரணமாக குளோரின் மூலம் சுத்திகரிக்கப்பட்டதாக பிஎல் எனர்ஜி சர்வீஸ் நேற்றைய தினம் அறிவித்துள்ளது. தற்போது குடிநீரை குடிக்கும் முன்பு கொதிக்க வைக்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹ்லன்வால்ட் நீர்த்தேக்கத்தில் கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் அது உடனடியாக ஆஃப்லைனாக்கப்பட்டது. மேலும் அதிலிருந்து நீர் வழங்கப்படும் பியூமாண்ட், விங்கல்ஸ் போன்ற பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. லுபிரிங்கன் மற்றும் மாக்லிங்கன் பகுதிகளுக்கான நீர் வழங்கலிலும் மாசுபாடு ஏற்பட்டிருக்கலாம். அப்பகுதிகளில் வழங்கப்படும் நீரில் குளோரின் சுவையை உணரலாம். ஆனால் அது சுகாதாரத்துக்கு ஆபத்தில்லை என்றும், இருப்பினும் குடிநீரை குடிக்கும் முன்பு கொதிக்க வைப்பது நல்லது என்றும் பிஎல் எனர்ஜி சர்வீஸ் தெரிவித்தது. அத்துடன் ஆய்வுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் மேலும் முடிவுகள் நாளை வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்ய போரால் நடுநிலை நாடு என அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்திலேயே ஒரு பக்கம் நேட்டோ அமைப்புடன் ஒத்துழைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து நடுநிலையாகவே நீடிக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்சிகளில் ஒன்றான சுவிஸ் மக்கள் கட்சி பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்து நேட்டோ போன்ற எந்த இராணுவ அமைப்புடனும் இணையக்கூடாது என்கிறது அந்த பிரேரணை. ஆனால் அந்த பிரேரணையை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என ஆளும் பெடரல் கவுன்சில் கேட்டுக்கொண்டுள்ளது.
சுவிஸ் வெளியுறவு அமைச்சரான இக்னாசியோ காசிஸ் நடுநிலைத்தன்மை என்பது சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும், சுவிட்சர்லாந்தை நடுநிலை நாடாக கருதாத ஒரே நாடு ரஷ்யாதான் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்புடன் கொஞ்சமாவது ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் நாட்டின் பாதுகாப்புக்கு அது ஆபத்து என சுவிஸ் அரசு நம்புகிறது. ஆனால் சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்துள்ள பிரேரணையில் இதுவரை நூற்று முப்பதாயிரம் பேர் கையெழுத்திட்டுவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் வரும் காலங்களில் சுவிஸ் அரசு நேட்டோ அமைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க வாய்ப்புள்ளதாக அறியப்படுகிறது. டூபன்டார்ஃபில் உள்ள ஹேக்லர் பள்ளி அருகே புதன்கிழமை ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஐந்தாம் வகுப்பு மாணவனை ஒரு மர்ம நபர் கருப்பு நிற காரில் கடத்த முயன்றுள்ளார். பள்ளியின் தகவலின்படி அந்த நபர் பள்ளி அருகே தனது காரை நிறுத்தி மாணவனுக்கு இனிப்பு கொடுத்து வாகனத்தில் ஏற அழைத்துள்ளார். இதனைக் கண்ட ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு உதவி செய்ய பின்னர் அந்த மர்ம நபர் அங்கு இருந்து சென்றுள்ளார். மேலும் சம்பவம் குறித்த தகவல் டுபென்டார்ஃப் நகர போலீசாருக்கு உடனடியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட குழந்தையின் பெற்றோர்களும் விழிப்புடன் இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதுகாப்பை உறுதி செய்ய பள்ளி வளாகத்தில் போலீசார் தங்கள் கண்காணிப்பை அதிகரிக்க உள்ளனர். சூரிச் போலீசாரும் இந்த வழக்கில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுகுறித்து போலீஸ் செய்தித் தொடர்பாளர் கென்னத் ஜோன்ஸ் இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள காரணங்களை விசாரிக்க தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் இந்த சம்பவம் பெற்றோர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்போது பள்ளிகளில் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு லஷோதஃபோன்ஸில் உள்ள ரூ டு ரவன் பகுதியில் அமைந்துள்ள கூட்டுறவு கடையில் ஒரு ஊழியர் மீது முகமூடி அணிந்த நபர் துப்பாக்கியைக் காட்டி அச்சுறுத்திய சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. குறித்த நபர் ஊழியரை கடையின் பெட்டகத்திற்குள் அழைத்துச் சென்று ஆயிரக்கணக்கான பிராங்குகளை கொள்ளையடித்துள்ளார். பின்னர் குற்றவாளி கால்நடையாக தப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குற்றவாளி இருபது முதல் இருபத்தி ஐந்து வயது பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவர் கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தார். மேலும் அவர் பூமா முதுகுப்பை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக பூஜ்ஜியம் முப்பத்திரண்டு தொன்னூற்றி ஒன்பது தொன்னூறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு நுஷாட்டல் காவல்துறையால் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ட்விண்ட் பயன்பாட்டுடன் தொடர்புடைய பயனர்கள் வங்கி விவரங்களை திருட முயற்சிக்கும் மோசடிகளுக்கு இலக்காகிவிட வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய சூழலில் சில மோசடிகள் ட்விண்ட் வாடிக்கையாளர் சேவையாக பாசாங்கு செய்து பயனர்களுக்கு உங்கள் சேவை விரைவில் முடக்கப்படும் என்ற தகவல்களுடன் குறுஞ்செய்திகளை அனுப்பி வருகின்றனர். மேலும் அவை வாட்ஸ்அப் லிங்குகளை பகிர்ந்து பயனர்களை போலி வலைத்தளங்களுக்கு அழைத்துச் சென்று அவர்களிடம் தனிப்பட்ட மற்றும் வங்கி தகவல்களை கோருகின்றன.
சூரிச் போலீசார் இந்த போலி வலைத்தளங்கள் மிகவும் நம்பகமாக தோன்றுகின்றன என்றும் இவற்றின் மூலம் பயனர்களின் ட்விண்ட் கணக்குகள் மற்றும் வங்கித் தகவல்களை திருட முயல்கின்றனர் என்றும் கூறியுள்ளனர். அத்துடன் மக்கள் சந்தேகமான குறுஞ்செய்திகள் அல்லது லிங்குகளை கிளிக் செய்யாமல் இருப்பதுடன் இதுபோன்ற சம்பவங்களை உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.